நம்ம இலக்கியா இருந்துட்டு வேறு வழியே இல்லாமல் இப்போது அவங்க அம்மாவையும் தம்பியையும் கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் மாசிலாமணி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவரால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியாக நடக்க முடியாது. இப்போ தான் ஏதோ குணமாயிட்டு வந்துட்டு இருந்தார். இந்த மாதிரி நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம லட்சுமியும் வசந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருந்து பார்த்துட்டு இருந்திருக்கணும். ஆனால் அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாறி போச்சு. இதுக்கப்புறம் இந்த அஞ்சலியும் அஞ்சலியோட அம்மா சிந்தாமணி ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த சொத்துக்காக, ஏன்னா வீடு அது இதுன்னு சொல்லிட்டு இவங்க பேரில் தானே இருக்குது, நம்ம மாசிலாமணி பேரில், அதனால் அவரை கொல்றதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் அவங்க மாமா கிட்டே எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிவிட்டு, நீங்கள் எப்போ எங்களை பார்க்க வரணும்னு சொல்லிட்டு வந்து தோணுதோ ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் முன்னாடி வந்து நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமாவோட மனசு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவையும் தம்பியையும் கூட்டிகிட்டு வெளியே வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வராங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமிக்கு மனசே இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இலக்கியா, ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணி வேறு இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் பண்ணுறாங்க, இதுக்கு மேலேயும் அங்கே இருந்தால் வேலைக்காக தான் நான் கிளம்பிட்டேன், இதில் எதுவும் தப்பெல்லாம் கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அம்மா நீ ஏன் கவலைப்படுற, எனக்கு எந்த சிரமமும் இல்லை, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.